ஸோ நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட இருந்து வந்திருப்பாங்க அப்படி இப்படிலாம் எதிர்பார்த்துறீங்க. உங்களோட சிஸ்டர் எதிர்பார்த்துறீங்களா? இது மட்டும் இல்லை, இன்னொரு ஸ்பெஷல் கிஃப்ட் ஒன்று இருக்குது.
மூச்சவ பேச்சவ பேர் சொல்லும் அழகவ, எனக்குள்ள கலக்குற ஆக்சிஜன் அளவவ, யாரவ யாரவ 100க்கு 100 அவதான் என்னவளா. ஓரலையவ கலையவ அழகிய நிலவவ, நிழலிலும் ஜொலிக்கிற நிரந்தர ஒளியவ, சரியவ தவறவ சிரிக்கிற சிரிப்புக்கு அவதான் காரணமா.
ஹாய் வணக்கம் அண்ணா. நாங்கள் வந்து Colombo surprise gift இருந்து வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்காக இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் என்று விஷ் பண்ணி அழகான பொக்கே ஒன்று வந்திருக்கு. ஸோ யார் கொடுத்துருப்பாங்க அப்படி ஏதாவது ஐடியா இருக்கா?
ரொபின்.
ரோபின் யார் அவங்க?
தெரிஞ்ச ஒரு நண்பர்.
இல்லை, உங்களோட ஃப்ரெண்ட் அப்படியா? இல்லை, அவர்கிட்ட இருந்து வர இல்லை.
ரோஷான்.
ரோஷான் இல்லை. அவங்க இங்கே இருக்கிறாங்களா?
இன்னும் வரல.
ஆ, அப்போ உங்களோட கெஸிங் என்ன, விராதாக்கள்லாம் கொடுத்துருப்பாங்கன்ற. ஒருவேளை இங்கே இருக்கிறாக்கள் கொடுத்து விட்டுருக்கலாமே.
வாய்ப்பு இருக்கு. சில நேரம் வந்திருக்கையும் வாய்ப்பு இருக்கு, வராம இருக்கையும் வாய்ப்பு இருக்கு. சில டைம் தூரம் இருக்காங்க.
ஆ, தூரம் இல்லை, இங்கே இருக்கிறாக்கள் தான்.
ஷான். ஷான்.
இல்லை, மாப்பிள்ளை சைடில் தான் வந்திருக்கு.
மாப்பிள்ளை சைட்லையா?
ஓ, என்ன ரொம்ப டைம் எடுக்க வேணாம்னு சொல்லியிருக்காங்க, நான் குயிக்காக முடிக்கிறேன்.
யாரு?
மாப்பிள்ளை சைடில் தான், அதுவும் இங்கே இருக்கிற ஒருத்தவங்க தான்.
ரோஷான்.
இல்லை,
இங்க இருக்காரா?
இங்கே இருக்காங்க.
ஒரு ஆளா ரெண்டு பேர்?
2 பேர், 3 பேர், 4 பேர், 5 பேராக கூட இருக்கலாம். ஒரு ஃபேமிலியாக கூட இருக்கலாம்.
ஃபேமிலியா?
ம்,
தினேஷ், மனோஜன்.
அவங்க யாரு?
என் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் இல்லை.
ரிலேட்டிவ்ஸா?
அது நீங்கள் கெஸ் பண்ண, ஃப்ரெண்டாக இருக்குமா ரிலேட்டிவாக இருக்குமா?
ஃப்ரெண்ட்ஸ் தானே எப்படி செய்வானுங்க?
இல்லை, இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டும் உங்களோட ரிலேட்டிவாகலாம் செய்கிறாங்க.
ரெண்டு தங்கச்சிமா கேர்ள்ஸா?
போயும் இருக்கிறாங்க.
போயும் இருக்காங்களா?
ம், போயிருக்காங்க.
கேர்ளும் இருக்காங்க, போயும் இருக்காங்க.
சரி, கிஃப்டை பார்த்துருவோமா? ம். சில நேரம் ஃப்ரேம் ஓப்பன் பண்ணதுமே யார் கொடுத்தன்றது தெரிய வரலாம். அதில் க்ளூ ஏதாவது இருக்கலாம். அப்படி எங்களுக்கும் காட்டுனீங்கண்டா.
அபிநயா தங்கச்சி என்ன?
தங்கச்சியா?
அப்படி திருப்பி காட்டு.
காட்டுங்க உனங்களுக்கு பார்ப்போம். ஓகே ஓகே, உங்களோட திருமணத்துக்காக வாழ்த்தி, நீங்கள் இப்போ எப்படி ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கிறீங்களோ அதே மாதிரி எப்போவுமே இருக்கணும். ஸோ இனி இது இல்லாமல் உங்களுக்காக இன்னொரு ஸ்பெஷல் கிஃப்ட் ஒன்று வந்திருக்குது, பார்த்துருவோமா? இந்தாங்க. ஓகே, நீங்களே எப்படிங்க. இங்கே இவங்க மட்டும் இல்லை, உங்களோட சேர்ந்து உங்களோட சித்தி, சித்தப்பா, அதோட உங்களோட 3 சிஸ்டர்ஸா எல்லாரையும் கூப்பிடுங்க. ஓகே, எதிர்பார்த்தனீங்களா உங்க ஃபேமிலிகிட்ட இருந்து இப்படி வருமெண்டு?
ஓகே, ஆனந்த கண்ணீர் என்ன? ஓகே, நீங்கள் ஹாப்பியாக இருங்க, நீங்கள் சந்தோஷமா இருக்கணும். நீங்கள் இன்னொரு புது லைஃபுக்குள்ளே போகிறீங்க. ஸோ உங்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அன்பா அக்கறையாக ஒரு லவ்வோட எப்போவுமே சந்தோஷமா இருக்கணும்னு வாழ்த்தி அவங்களோட ஆசீர்வாதம் எப்போவுமே உங்களோட கூட துணை இருக்கும். ஸோ ஒன்றுக்கும் கவலைப்படக்கூடாதான்னு சொல்லி உங்களோட தங்கச்சியாக்கள் வந்து மறந்துட வேணாமா, வெட்டிங் பண்ணி அண்ணா இன்னொரு லைஃபுக்குள்ளே போகிறீங்க. ஸோ எப்போவுமே தாங்கள் தங்கச்சியான்னு சொல்லி உரிமையாக இதெல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணி செய்திருக்கிறாங்க. ஓகே, அப்போ நீங்கள் ஹாப்பி தானே? ஓகே, அப்போ வேறு ஏதாவது இவங்களை பற்றி ஸ்பெஷலாக சொல்லி விட்றேன்னு சொன்னால் அவங்கள பற்றி இவ்வளோ காலம்
எப்படி சொல்றதுன்னா சொல்ல வார்த்தை இல்லை, சொல்லி அளவு பண்ற அளவுக்கு என் தங்கச்சி மாதிரி தான். அது சொல்ல முடியாத அளவு. கடல் எவ்வளவு பெருசுன்னு நீங்க சொல்ல முடியுமா? அது மாதிரிதான்
தங்கச்சியாக்களும். ஓகே, இதே போல் எப்போவுமே ஒற்றுமையாக சந்தோஷமா இருக்கணும். நாங்களும் எங்களோட Colombo surprise gift சார்பாக வாழ்த்துறோம். ஓகே, ஹாப்பி தானே? ஓகே, என்ன நாங்களும் போயிட்டு வரோம். சரியா?